உம் திருமகனும் எங்கள் சகோதரருமாகிய இயேசு கிறிஸ்து மீதுள்ள நம்பிக்கையும் தூய ஆவியார் எங்கள் இதயங்களில் ஏற்றி வைத்துள்ள அன்பின் சுடரும் உமது ஆட்சியின் வருகைக்கான அருள்மிகு எதிர்நோக்கை எங்களிடம் தூண்டி எழுப்புவனவாக. நற்செய்தியின் விதைகளை அயராது பயிரிடுபவர்களாக உமது அருள் எங்களை உருமாற்றுவதாக. புதிய வானமும் வையகமும் வரும் எனும் உறுதியான எதிர்நோக்குடன் அவ்விதைகள் மனித குலத்தையும் அகிலம் முழுவதையும் உள்ளிருந்து உருமாற்றுவனவாக. அதனால் தீமையின் ஆற்றல்கள் அழித்தொழிக்கப்பட்டு உமது மாட்சி என்றென்றும் ஒளிர்வதாக. எதிர்நோக்கின் திருப்பணிகளாகிய எங்களிடம் விண்ணக கொடைகளுக்கான ஏக்கத்தை இந்த யூபிலின் அருள் தூண்டி எழுப்புவதாக. இவ் அருள் நம் மீட்பர் தரும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் உலகெங்கும் பரப்புவதாக. என்றென்றும் போற்றுதற்குரிய எங்கள் தன் இன்னுயிரை ஈந்த எங்கள் பாதுகாவலர் புனித சந்தியாகப்பரின் ஆற்றல்.